75வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு 75 ஆயிரம் பனை விதைகளை ஏரிக்கரைகள் நடும் பணியினை துவக்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் ஆல்பி ஜான் வர்கீஸ் பனை மரங்களை யாரும் வெட்டக்கூடாது என்றும் வருவாய்த்துறை மூலம் கண்காணிக்கப்பட்டு அவர்களுக்கு உரிய அபராதம் விதிக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பாடியநல்லூர் ஏரியின் கரைகளில் 75வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் ஆல்பி ஜான் வர்கீஸ் 75,000 பனை விதைகளை ஸ்வாட் தனியார் சமூக பணி அமைப்பின் மூலம் 100க்கும் மேற்பட்ட ஏரிகளின் கரை ஓரங்களில் விதைக்கும் நிகழ்வினை பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் இணைந்து துவக்கி வைத்தார். பின்னர் சமூக பணி அமைப்பு குழு சார்பில் புதிய இலவச ஆம்புலன்ஸ் சேவையினை கொடியசைத்து துவக்கி வைத்த ஆட்சியர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் பனை மரங்களை வெட்டுவதாக மாவட்டத்தில் பல்வேறு புகார்கள் வருவதாகவும் வருவாய்த்துறையின் மூலம் கண்காணிக்கப்பட்டு உரிய அபராதம் விதிக்கப்படும் எனவும் பனை மரங்களை யாரும் வெட்டக்கூடாது எனவும் அவர் தெரிவித்தார்.
உட்பட்ட 75 ஊரணிகளை தேர்ந்தெடுத்து அந்த 75 ஊரணிகளிலும் 1000 பனை மரங்கள் வீதம் டோட்டலாக 75,000 பனை மரங்கள் நடுறதுக்காக ஒரு திட்டத்தை ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். பிடபிள்யூடி சார்பாகவும் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் சார்பாகவும் இது இன்னைக்கு அமலுக்கு கொண்டு வரப்போகிறோம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் SWOTT என்ற நிறுவனம் சார்பாக இங்கே பாடியநல்லூர் ஏரியோட கரையில் இன்னைக்கு நம்ம இந்த திட்டம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது 75 ஊரணிகளிலும் இதுக்கு தகுந்த ப்ராக்ரஸுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கப்புறம் இந்த 75,000க்கு அப்புறம் இனியும் அடுத்ததாக ஒரு 75 ஊரணிகளை தேர்ந்தெடுத்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1.5 lakhs வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் நடுறதுக்காக ஏற்பாடுகள் செய்யப்படும். ஒரு சில ஏரியாஸ்லேருந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இருக்குதுங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு தான் அதோட நோடல் டிபார்ட்மெண்ட்டு. அது நார்மலி காம்பவுண்டிங் தான் அதுக்கு பெனால்ட்டி, ஃபைன் தான் அதுக்கு பெனால்ட்டி. கடுமையான அளவுக்கு ஃபைன் விதிக்கிறதுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்.